7th standard first டேர்மில் அலகு 1 அளவீட்டியல் இந்த பாடத்தில் இருக்கிற சுருக்கமான விடையளி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கேள்வி 1, வழி அளவுகள் என்றால் என்ன? இதுக்கான பதில் பக்கம் 2ல் இருக்குது. வழி அளவுகள் தலைப்பு இருக்குல்ல, இதிலிருந்து அடிப்படை அளவுகளை பெருக்கியோ வகுத்தோ அல்லது கணித முறைப்படி இணைத்தோ பெறப்படும் பிற இயற்பியல் அளவுகள் வழி அளவுகள் எனப்படும். இது சுருக்கமான விடையளியில் கேள்வி 1க்கான பதில். கேள்வி 2, ஒரு திரவத்தின் கன அளவையும் ஒரு கலனின் கொள்ளளவையும் வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். கேள்வி 2, ஒரு திரவத்தின் கன அளவையும் ஒரு கலனின் கொள்ளளவையும் வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்கல்ல, அதுக்கான பதில் இது. திரவத்தின் கன அளவு, கொள்கலனின் கன அளவு, கொள்ளளவு, இந்த மாதிரி நம்ம காலம் போட்டுக்கணும். காலம் போட்டுட்டு திரவத்தின் கன அளவு என்பது அது கலனின் எவ்வளவு இடத்தை நிரப்புகிறது என்பது ஆகும். கலனின் கொள்ளளவு அப்படிங்கிறது ஒரு கொள்கலன் அடைத்து கொள்ளக்கூடிய அதிகபட்ச திரவத்தின் பருமனே கலனின் கொள்ளளவு ஆகும். இந்த மாதிரி காலம் போட்டு எழுதிக்கோங்க. இது கேள்வி 2க்கான பதில். கேள்வி 3, பொருட்களின் அடர்த்தியை வரையறு. விடையலில் கேள்வி 3க்கான பதில், ஒரு பொருளின் அடர்த்தி என்பது ஓரலகு பருமனின் 1 மீட்டர் கியூப் அப்பொருளின் பெற்றுள்ள நிறை என்று வரையறுக்கப்படுகிறது. இதுக்கான உதாரணம் அடர்த்தி டி நிறை எம் பை பருமன் V, D equal to M by V. இது கேள்வி 3க்கான பதில். கேள்வி 4, ஓர் ஒளியாண்டு என்றால் என்ன? இதுக்கான பதில் பக்கம் 10ல் இருக்குது. சுருக்கமான விடையில் கேள்வி 4க்கான பதில் இது. ஒரு ஒளியாண்டு என்பது ஒளியானது வெற்றிடத்தில் ஒரு ஆண்டில் கடக்கும் தொலைவு என வரையறுக்கப்படுகிறது. ஒரு ஒளி ஆண்டு ஈக்குவல் 9.46 into 10 power 15 metre. இது வரைக்கும் கேள்வி 4க்கான பதில். கேள்வி 5, ஓர் வானியல் அலகு வரையறுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 9ல் இருக்குது. கேள்வி சுருக்கமான விடையலில் கேள்வி 5, ஒரு வானியல் அலகு என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவாகும். ஒரு வானியல் அலகு equal to 149.6 million kilometre, 1.96.6 into 10 power 6 kilometre equal to 1.496 into 10 power 11 metre. இது வரைக்கும் கேள்வி 5க்கான பதில். சுருக்கமான விடையலில் 5 கேள்வி பதில்கள் இருக்குது. அதை ஐந்தையும் பார்த்துட்டோம்.